அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் ஆறாம் தேதிக்குள்ளாக நிகழ இருக்கக்கூடிய நவ கிரகங்களினுடைய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறத பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலுமே வெகுவான தாக்கத்தை அது ஏற்படுத்தவிருக்கிறது. சில ராசிக்கு அது அதிர்ஷ்டமாக இருக்கும், நற்பலன்கள் அனுகூலமான நிலைகள் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயம் மற்றொரு ராசிக்காரர்களுக்கு சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும், எச்சரிக்கையான இருக்க வேண்டியதாக இருக்கும், அனுகூலமற்ற சூழ்நிலைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பார்க்கும்போது ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த கிரகநிலை மாற்றங்கள் வந்து எப்படிப்பட்ட நிலைகள்ல என்னென்ன தாக்கத்தை என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படிங்கிறத பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே பார்த்தீங்கன்னா வெவ்வேறு வகையில வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இது ஒரு யோகமான காலகட்டமாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. இந்த நேரத்துல தங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிறு சிறு மாற்றங்கள் கூட உங்களுக்கு பெரிய அளவுல அனுகூலங்களை ஏற்படுத்தலாம். நல்ல நல்ல திருப்பங்கள் உருவாகும். இந்த திருப்பங்கள் அப்படிங்கிறது எதிர்கால வாழ்க்கைக்கு நல்ல வளர்ச்சிக்கான ஒரு மையமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் ரீதியாக சில பல எதிர்ப்புகள் வந்தாலும் சில பல விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் பெரிய அளவில் வந்து ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படுவதற்கு கிடையாதுங்க. சின்ன சின்ன உடல் உபாதைகள் அவ்வப்போது வந்து தொந்தரவு கொடுக்கலாம். பெரிய அளவில் மருத்துவ செலவோ இல்லை மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய நிலையோ ஏற்படுவதற்கு கிடையாது. ஆனால் வண்டி வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சிறிதளவில் இரத்த காயம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்போ இல்லை சிறு விபத்தோ ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் வண்டி வாகனங்களில் செல்லும்போது சாலை விதிமுறைகளை பின்பற்றுங்க. அதே மாதிரி உஷாராக நீங்கள் பயணங்களை மேற்கொள்ளுங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா தொலைதூர பயணங்கள், இரவு நேர பயணங்கள், இந்த மாதிரி பயணங்களை வந்து தற்சமயத்திற்கு தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லதுங்க. போயே ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா பகல் நேரங்களில் போங்க. ரொம்ப தூரம் போகணும் அப்படின்னா யாராவது உடன் அழைத்து செல்வது அப்படிங்கிறது நல்லது. பயணங்களின் போது அலைச்சல், உடல் அசதி, உடல் சோர்வு ஏற்பட்டாலும் மற்றொரு புறம் செல்லக்கூடிய விஷயம் தங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி தொலைவில் இருந்து வரக்கூடிய தகவல்கள், வெளிநாடு வெளியூர்ல இருந்து வரக்கூடிய தகவல்கள் அப்படிங்கிறது தங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாக இருக்கும். நெடுநாளைய நண்பர்கள் வந்து சந்திப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதே மாதிரி மனதிற்கு பிடித்த நபரை சந்திப்பதற்குண்டான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம்.
அதே நேரம் வந்து புது புது நண்பர்கள் கிடைக்கிறதுனால உங்களுடைய நட்பு வட்டாரம் வந்து விரிவடைய ஆரம்பிக்கும். இதன் காரணமாக மகிழ்ச்சியும் உற்சாகமாகவே நீங்கள் காணப்படுவீங்க. அதே சமயம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட வந்து சில்லறை சண்டைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால அவர்களிடத்துல வந்து கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அது உஷாராக இருங்க. பேசும் பொழுதும் பழகும் போதும் கொஞ்சம் வந்து எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் வந்து இந்த நேரத்தில் புதிதாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீட்டு பராமத்து வேலைகளை மேற்கொள்வீங்க. இதன் காரணமாக சிறு செலவுகள் உருவாகலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து நிறைய பண்டிகைகள் வர்றது அப்படின்றதுனால உறவினர்களினுடைய வருகையும் வந்து இருக்கும். அந்த அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு புறம் உறவினர்கள் வர்றாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வராங்க அப்படின்னும் போது வீட்டில் ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, உற்சாகம் நிறைந்திருந்தாலும் மற்றொரு புறம் கொஞ்சம் வந்து கலகமும் இருக்கும். அதே நேரம் வந்து செலவினங்களும் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. இந்த நேரத்தில் வருமானம் அப்படிங்கிறது சீராக இருக்கும். பொருளாதார நிலைமை ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வரவுக்கு மீறிய செலவுகளை செய்வதை தவிர்ப்பது நல்லது. செலவுகள் பண்ணக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம்
சிலருக்கு அரசு வகையில் தொல்லைகளும் உருவாகலாம். தொழிலில் பணியாளர்கள் ஒத்துழைப்பு குறைவால் உற்பத்தி திறன் குறையும் வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறதுங்க. அதே சமயம் சிறப்பான உடை அணிந்து மிடுக்காக உலா வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. வீட்டில் சுபமங்கள காரியங்கள் காரணமாக தாராளமான பணச்செலவுகள் ஏற்படலாம். இனிய தகவல்கள் இல்லம் தேடி வரும். சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுக்களும் நடைபெறும். எச்சரிக்கையுடன் செயல்பட்டு எதிரிகளின் திட்டங்களை முறியடிப்பீங்க. அரசு பதவியில் இருக்கிறவங்க உயர் அதிகாரிகளின் தயவால பயன்பெறுவாங்க. நல்ல புத்திர பாக்கியம் ஏற்படும். நெருங்கிய நண்பர்களின் உதவியால் கூட்டாளர்களிடையே ஏற்பட இருந்த குழப்பங்கள் சரியாகும். வீட்டு வாடகை வசூல் திருப்திகரமாகவே இருக்கும். மாணவர்கள் கல்வியில முன்னேற மிகுந்த அக்கறையுடன் படிக்கிறது அவசியம். வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி மகிழ்ச்சியும் அடைவீங்க. அதே போல மிகுந்த உற்சாகத்துடன் பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுவீங்க. கடின உழைப்பால நீங்க பெறும் வெற்றிகளால அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. மங்கையரால மன மகிழ்ச்சியும் அரசாங்கத்தால லாபமும் ஏற்படலாம். சம்பாதித்த பணத்தை புதிய முதலீட்டு திட்டங்கள் மூலமாக சேமிக்க முற்படுவீங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்த பழைய உறவுகளின் வரவு மகிழ்வை தரலாம். பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கும் வேலையை காட்டிலும் நல்ல வேலைக்கு போகும் வாய்ப்புகளும் அமையப்பெறலாம். பல வகையான உயர்ந்த வாகன வசதி அமையப்பெறுவீங்க. சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாகவே அமைவாள். மனைவி மூலமாக பூரண சுகம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கு. பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாகவே கிடைக்கும். நல்ல பண்பாளர்களினுடைய நட்பும் அன்பும் கிடைக்கப்பெறுவீங்க. மனதுல தெய்வ பக்தி மேலிடுங்க.
மனதில் நினைத்ததை நினைத்தபடியே சாதிக்கக்கூடிய திறனும் அதிகரிக்கலாம். நல் ஆரோக்கியம் ஏற்படுங்க. அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்க பெறுவீங்க. தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறையாகவே இருப்பீங்க. சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில குழப்பமும் ஏற்படலாம். கடன் கொடுத்தவர்கள் கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க. தொழிலில் ஏற்படும் லாபம் மூலமாக பண வருவாய் அதிகரிக்கும். வியாபாரிகள் எதிர்பார்த்தபடி வங்கி கடன்கள் சிரமமின்றி கிடைக்கப்பெறுவாங்க. உறவுகள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஆகியோரின் ஒத்துழைப்பால் அகம் மகிழும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல விருந்துகளில் கலந்து கொண்டு நண்பர்களுடன் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் பொழுத கழிப்பீங்க. பக்தி சொற்பொழிவுகளை கேட்பதில் ஆர்வமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். நீங்க எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும். சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகளிடம் மற்றும் அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் அனைத்தும் தாமதமின்றி கிடைக்கப் பெறுவீங்க.
மகளுக்கு நல்ல இடத்துல வரன் அமையும். ஆனால் குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படலாம். இருந்தாலும் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல பாருங்க. அதே சமயம் அலுவலக சூழ்நிலையும் உத்தியோக ரீதியான சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் சாதகமாகவும் இருக்குங்க. சக ஊழியர்களால் ஓரளவு உதவி உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகத்தான் இருக்கும் அப்படின்னாலும் திருப்திகரமாகவே இருக்கும். பெரிய அளவில் பாதிப்பு கிடையாதுங்க. அதே மாதிரி மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்த நிலையில அது இப்பொழுது தங்களை விட்டு நீங்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்துல புதிய முயற்சிகளை மேற்கொள்வதன் மூலமா அதீத நன்மைகள் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல நிறைய விஷயங்கள்ல நல்ல நல்ல மாற்றங்கள், நன்மைகள், அனுகூல பலன்கள் கிடைக்கப்பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. நீங்களும் அந்த மாதிரியான பலன்களை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அனுகூலமான காரியங்கள் அனைத்துமே தங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம வெளிவட்டாரத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியங்கள் தங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க. தந்தை வழி உறவுகளால ஆதாயங்கள் இருக்கலாம். பணவரவு கணிசமாக ஏற்படும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவும். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கலாம். உறவினர்கள் வருகையும் அதனால மகிழ்ச்சியும் ஏற்படும். உறவினர்களிடத்துல எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகலாம். வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சிகள்ல தற்போது நீங்க ஈடுபடக்கூடிய பட்சத்துல அதுல வெற்றி வாகை சுடுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. புதிய முயற்சிகள் யாவும் வெற்றியை தரக்கூடிய வகையில இருக்கிறது. எதிரிகளின் தொல்லை இல்லாமல் போகலாம். அவர்களால் மறைமுக ஆதாயங்களும் கிடைக்கக்கூடும். முக்கிய முடிவுகளை துணிச்சலுடன் எடுப்பீங்க. தங்களுடைய முயற்சிகளுக்கு மனைவி, மகள் உள்ளிட்ட குடும்ப பெண்கள் பக்கபலமாகவே இருப்பாங்க. ஆனாலும் விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தரவோ வாங்கவோ வேண்டாம். வீட்டில் பொருட்கள் களவு போக கொடுங்க.
அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படலாம். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் எளிதாகவே முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலத்துல பெரும் பகுதி மகிழ்ச்சி தருவதாகவே இருக்குங்க. கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை நல்லபடியே இருக்கும். பணவரவு திருப்தி தருவதாகவே இருக்கும். காரியங்கள் அனுகூலமாகவே முடியும்.